கிறிஸ்தவ ஜனங்களுக்கும் தமிழ் ஜனங்களுக்கும் கிறிஸ்துவ அல்லாத ஜனங்களுக்கும் கிறிஸ்துவை அறிந்து கொண்டேன் விசுவாசிகளை வஞ்சித்து கொண்டிருக்கிற கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள போதகர்களுக்கும் எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ பதிவு.
பொய் சொல்லிக் கொண்டிருக்கிற.
ஆகையால் தயவு கூர்ந்து இந்த வீடியோ முழுவதையுமா பாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதாவது இப்பொழுது தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம் உங்களுக்கு வந்து தெரிந்திருக்கும்.
எந்திரிக்க முடியுமா பாடி தங்கமே வேளாண்.
அதாவது விஜய் ரசிகர்கள் வந்து இப்போ கரூரில் வந்து நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. ஒரு செகண்டில் அந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்து அது நிமித்தம் நிறைய குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், பெரியவர்கள் இறந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது உயிர்கள் வந்து பலியாகி இருக்கின்றன. இது எவ்வளோ பெரிதான் நமக்கு வேதனைக்குரிய காரியம். இது எதனால் இப்படி நடக்கிறது என்பதை அந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஆகையால் நீங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவினிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. நீங்கள் கிறிஸ்துவினிடத்திற்கு திரும்பும்போது, கிறிஸ்துவோடு நீங்கள் இருக்கும்போது இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படலாம். நீங்கள் கிறிஸ்துவினிடத்தில் செல்லாமல் ஒரு மனுஷன் பின்பதாக செல்வதாகவும், ஒரு மனுஷனை பின்பற்றி விட்டு ஒரு மனுஷனை ரசிகனாக வைத்துக்கொண்டு அந்த மனுஷனை பார்த்துட்டானா போதும், அந்த மனுஷன் மனுஷன் அந்த மனுஷனை நீங்கள் விக்கிரகமாக வைத்திருக்கிறது நிமித்தமாக தான் இப்பொழுது இத்தனை ஜனங்கள் அழிந்து அழிந்து போனதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உயிரை நீத்து விட்டார்கள். சின்ன குழந்தைகள், வாழக்கூடிய வயசுல இருக்கிற அந்த குழந்தைகளை போய் இவர்களுடைய விக்கிரக ஆசைக்காகவும் இவர்களுடைய ரசிக வெறிக்காகவும் இவருடைய ரசிகம் ரசிகன் ரசிகன் என்ற வெறிக்காக சின்ன குழந்தைகளை போய் பலி கொடுத்து விட்டார்கள். இதெல்லாம் ஒரு பிசாசினுடைய தந்திரம். இப்படிப்பட்ட தந்திரத்துக்குள்ளாக நீங்கள் சிக்கிவிடக்கூடாது, நீங்கள் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. தயவு கூர்ந்து இந்த வீடியோ பார்க்குற அத்தனை ஜனங்களும் விடுதலை ஆகுங்க. இல்லை ஒருவேளை யாருக்குனாலும் ஷேர் பண்ணுங்க. அதான் வேத வசனம் வந்து கூறுகின்றது, மனுஷனை குறித்து ஒருவனும் மேன்மை பாராட்டாதான் இருப்பானாக, நான் கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்டுவேன் என்றுதான் வேத வசனம் வந்து கூறுகிறது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லா ஜனங்களுக்காகவும் தான் வந்து கிறிஸ்து வந்து மரித்திருக்கிறார். எதற்காக மரித்திருக்கிறார் என்றால், கிறிஸ்துனா யார் என்றால் அவர்தான் அந்த ஒரே ஒரு தேவன், அவர்தான் உங்களுடைய தகப்பன் என்று வேதம் கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த தகப்பனே உங்களுக்காக இறங்கி மரித்திருக்கிறார். அந்த தகப்பனிடத்தில் நீங்கள் சேர வேண்டும், அந்த தகப்பனோடு நீங்கள் உறவு கொள்ள வேண்டும் என்பதுதான் வேதம் வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. தவிர எந்த ஒரு மனுஷன்ட்டையும் நீங்கள் உறவு கொள்ளக்கூடாது, மேன்மை பாராட்டக்கூடாது என்பதுதான் வேதம் நமக்கு ஆணித்தரமாக போதிக்கிறது. இப்படி மனுஷனை மகிமைப்படுத்தி கொண்டு மனுஷனை மேன்மை பாராட்டி கொண்டு அலைந்தது நிமித்தம் இப்பொழுது எத்தனை ஜனங்கள் வந்து அழிந்து போயிருக்கிறது நீங்கள் வந்து பார்த்திருப்பீர்கள் நேற்று நடந்த சம்பவத்தில். ஆகையால் இதெல்லாம் வந்து ஒரு பிசாசின் தந்திரம். இப்படிப்பட்ட பிசாசின் தந்திரத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால் பிசாசனுடைய வேலை வந்து என்னன்னா, நீங்க வந்து கடவுள்கிட்ட சென்று விடக்கூடாது. அதுக்கு அவன் என்ன வேலைனாலும் பார்ப்பான். நீங்க வந்து எந்த மனுஷன் மனுஷங்கிட்ட எந்த ஏதாவது ஒரு மனுஷனுக்கு அடிமையாகிறோம். அது ஒரு ரசிகர்னாலும் சரி, இப்போ கிறிஸ்தவத்திலையும் பாருங்க, ஜான் ஜெபராஜ்னு. இதை விஜய் ரசிகர்கள் போலதான் இந்த John Jebaraj ரசிகர்களும், இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. இதே போலதான் பாருங்க, சர்ச்சில் போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக போய் கூடுவார்கள். இங்க இன்னும் கூடணும், அது அடுத்து வர்ற காலகட்டத்தில் இங்கேயும் அதை நடக்க போகுது. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. விஜய் ரசிகர்களுக்கும் இங்கே John Jebaraj ரசிகர்களுக்கும் இல்லை மற்ற ஒரு டினாமினேஷனுக்காக ரசிகர்கள், வேற ஒரு போதகனுக்கு ரசிகர்கள்னு நீங்கள் செல்வது எல்லாமே ஒன்று தான். அதனால் பிசாசனவனும் தெளிவாக வேலை செய்வான். பிசாசனவனோட வேலை வந்து என்னன்னா, நீ எக்காரண காரணத்தை கொண்டு நீ கடவுள்கிட்ட சென்று விடக்கூடாது, நீ வேற யாருக்கிட்டனாலும் நீ செல்லலாம். இது இதுக்காக பிசாசு தீவிரமா வேலை செய்யறான். நீ கடவுள்கிட்ட சென்று விடக்கூடாது, நீ உன் பரம தகப்பன் கிட்ட சென்று விடக்கூடாது, நீ அந்த ஒரே தேவன் கிட்ட செல்ல சென்று விடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு வேலை செய்வான் பிசாசானவன். இப்படி அந்த பிசாசானவன் திட்டமிட்டு வேலை செய்ததற்கு இவர்கள் பலிகடாவாக ஆகிவிட்டார்கள். விசுவாசிகளே, விசுவாசிகள் அல்லாதவர்களே, விசுவாசிகள் போன்று விசுவாசிகளாக இருந்து நிறைய கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்துவ அல்லாதவர்களையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிற கள்ளத்தீர்க்கதரிசிகளை இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பி விடு. இது கிறிஸ்துவின் நிமித்தமாக நான் உனக்கு வந்து எச்சரிக்கிறேன். ஏனென்றால் அத்தனை ஆத்துமாக்களும் கிறிஸ்துவுக்கு நீங்கள் பதில் கொடுத்தாக வேண்டும். அவருடைய நியாய தீர்ப்பில் வந்து ஒருத்தனும் தப்ப முடியாது. ஜாக்கிரதை. ஆகையால் பிசாசானவன் வந்து தெளிவாக வேலை செய்வான். எப்படியாவது நீ கடவுள்கிட்ட சென்று விடக்கூடாது, அதுக்கு நம்ம தெளிவாக வேலை செய்வோம். அதுக்கு தான் நிறைய ஊழியக்காரர்களை வைத்திருக் கொண்டிருக்கிறான். கிறிஸ்தவத்துக்குள்ளேயாக கிறிஸ்தவத்துக்குள்ளேயே இருந்து அவர்கள் ஊழியம் பண்ணுவார்கள். அவர்கள் யாருக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள் என்றே தெரியாது. அவருடைய அவர்கள்ட்ட போய் அவருடைய கடவுள் பெயர் என்ன என்னவென்று கேட்டால் கூட அவர்களுக்கு தெரியாது. கடவுள் பெயரை கேட்டால் இது அது அது இது அது என்று தடுமாறுவார்கள். அப்படின்னா கடவுள் பெயரே தெரியாம அப்புறம் எந்த கடவுளுக்கு இவர்கள் ஊழியம் பண்ணுகிறார்கள்? ஆனால் வேத வசனத்தை தான் எடுத்து வந்து போதிப்பாங்க. அப்படின்னா இவர்கள் எல்லாரும் யாருக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாரும் பிசாசுக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள். பிசாசுக்கு ஊழியம் பண்ணி உங்களை எப்படியாவது கடவுள்கிட்ட நீங்க சென்று விடக்கூடாது, உங்க ஆத்துமாக்கள் எப்படியும் கடவுள்கிட்ட சென்று விடக்கூடாது, ஏதோ ஒரு பிசாசு கிட்ட சென்று விடணும், ஒரு மனுஷன்கிட்ட சென்று விடணும் என்பதற்காக இவர்கள் தீவிரமாக ஊழியம் பண்ணுகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் ஆக்கினைக்குட்படுவார்கள். இவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த வீடியோவை கேட்கிற ஒவ்வொருத்தரும் நீ மனம் திரும்பு என்றால் வேதம் திட்டவட்டமாக நமக்கு வந்து என்ன போதிக்கிறது? எல்லாவற்றிற்கும் மேலான நாமம் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை அவர் கொடுத்து விட்டார். இப்ப நம்ம கடவுள் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. இதை சொல்லுவதில் உங்களுக்கு என்ன தடுமாற்றம்? அப்படின்றால் இயேசு கிறிஸ்து தான் ஒரே தேவன் என்று தெரியாமல், தேவன் பெயரே தெரியாமல் ஒரு John Jebaraj வந்து ஒரு நல்ல பாட்டை போட்டு விட்டான் என்று அவனுக்கு ஒரு ரசிகர் கூட்டங்கள்.
பிளைண்டாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த விஜய் இப்படி ரசிகர் கூட்டம் சென்றது போல கடைசியில் பாருங்க, அந்த விஜயோ அவன் பாட்டுக்கு ஃபிளைட்ல ஏறி போயிட்டான். இங்க அந்த குடும்பங்கள் அழுது கொண்டு இருக்கின்றன. இந்த குடும்பத்தில் மரண ஓலம். அவன் போய் ஏசி ரூமுக்குள்ளே படுத்து தூங்கியிருப்பான். இதுதான் இப்படிதான் மனுஷனை பின்பற்றி விட்டு சென்றான். இதுதான் வேதம் கூறுகிறது, நீ கிறிஸ்துவை பின்பற்று. கிறிஸ்துவனுடைய கிறிஸ்துவே ராஜாவாக வந்து இந்த ஆளா போகிறார். அவர்தான் உங்களை பரம தகப்பன். அவரை நீங்க பிடித்துக் கொள்ளும் போது அவர் எல்லா வகையிலும் உங்களை நேர்த்தியாக வழி நடத்துவார் என்பதுதான் வேதம் நமக்கு வந்து போதிக்கிறது. இதே போலதான் John Jebaraj நீங்க பின்பற்ற சென்றது உங்களுக்கும் இதே போலதான் நடக்க போகுது. இல்ல வேற எந்த ஊழியக்காரன் நீங்க பின்பற்றி சென்றாலும் உங்களுக்கு இதே தான் நடக்க போகுது. பெரிய பெரிய கூட்டம் கூட்டமாக அலைமோது அங்கே போய் அலைமோது என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போவதில்லை. அதான் வேதம் கூறுகிறது. கிறிஸ்து இங்கே இருக்கிறார், கிறிஸ்து அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதீங்கள், நீ போக வேண்டாம். கிறிஸ்து ஏனென்றால் உனக்குள்ளாகவே கிறிஸ்து இருக்கிறார். அதுதான் வேதத்தின் ரகசியம். கிறிஸ்து அங்கே இருக்கிறார், கிறிஸ்து இங்கே இருக்கிறார், கிறிஸ்து அந்த ஊழியக்காரர்களுக்குள்ளாக இருக்கிறார். அவர் பின்னாடி போனான் இவர் பின்னாடி போனானா அது வேதத்தின்படி தவறானது. கிறிஸ்து உனக்குள்ளாகவே இருக்கிறார் தான் வேதம் வந்து கூறுகிறது. அதுதான் எவர்கள் இப்ப தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அப்படின்னா கிறிஸ்து உனக்குள்ளாகவே இருக்கிறார். இப்ப நீ கிறிஸ்துவை தேடி எதற்காக அங்கே செல்ல வேண்டும்? நீ கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்க செல்ல வேண்டும். ஆகையால் இவர்கள் எப்படி திட்டமிட்டு உங்களை ஏமாத்துகிறார்கள்? இந்த John Jebaraj என்றவன் ஒரு பெரிய வஞ்சகன். அவன் அவனை விட எவ்வளவு அழகழகான பாடல்கள் பாடியிருக்காங்க. எத்தனையோ பாட்டுகள் இருக்கிறது. அந்த பாடல்கள்லாம் யார் கம்போஸ் பண்ணானே அவங்க பேரும் தெரியாது, அவங்க மூஞ்சும் தெரியாது. ஆனால் அவங்க பாடல்கள் கிறிஸ்தவத்திலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவரை விட உங்க பெரிய இதை பண்ணிட்டாரா அப்படின்னா அவன் அவன் ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுகிறது எல்லாம் ஒரு விக்கிரகம். இப்ப விஜய் ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணியிருக்கிறான், விக்கிரகம். இந்த விக்கிரகத்தினால் இப்ப எத்தனை பேர் அழிந்து போயிருக்கிறார்கள். இனிமாவது அவர்கள் மனம் திரும்புவார்களா? ஆகையால் இப்படியாக John Jebaraj மேல இதுவாக இருக்கிறவர்கள், ஒரு ஜெர்சன் எடின்பர ஒவ்வொரு போதகன் மேல இதாக இருக்கிற ஒவ்வொரு பக்தி வைராக்கியம் பிடித்தவர்களே, தயவு கூர்ந்து ம மனம் திரும்பி கிறிஸ்துவை வயற்காக பய பக்தி வைராக்கியம் கொள்ளுங்கள். ஏனென்றால் கிறிஸ்து தான் உங்களுடைய பேஸ். அதைத்தான் வேத வசனம் வந்து கூறுகிறது. ஆகையால் விசுவாசிகளை மிகவும் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதான் எல்லாவற்றிற்கும் மேலான நாமத்தை அவர் நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து என்ற நாமம். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு பேஸாக இருக்க வேண்டும் என்ற வசனம் கூறுகிறது. ஆகையால் விசுவாசிகளே, இப்பொழுது நிறைய ஊழியக்காரர்கள் எழும்பி கள்ள தீர்க்கதரிசிகளை நாங்கள் எச்சரிக்கிறோம், கள்ள தீர்க்கதரிசிகளை நாங்கள் எச்சரிக்கிறோம் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இவர் கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறார், அதனால் இவர் நல்ல தீர்க்கதரிசி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியும் நீங்கள் தப்பு கணக்கு போடக்கூடாது. கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறவர்களும் ஓநாய்கள் ஏகப்பட்டது உள்ள இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் நான் தெரிவிக்க தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இவர்கள் இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிற ஊழியக்காரர்கள் எதை பேஸாக வைத்து கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறார்கள்? இப்ப இப்போ அதான் கேள்வி. அவர் யாரை பேஸாக வைத்து கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறார்கள்? ஒருவேளை ஒரு அவர்கள் பிரதரன் சபையை பேஸாக வைத்துக் கொண்டு மற்றவர்களெல்லாம் கள்ள தீர்க்கதரிசி என்று எச்சரித்தால் இவர்களும் கள்ள தீர்க்கதரிசி என்றுதான் வேதம் கூறுகிறது. ஒருவேளை இப்ப சிஎஸ்ஐயை பேஸாக வைத்துக் கொண்டு மற்றவனெல்லாம் கள்ள தீர்க்கதரிசின்னு எச்சரித்தாலும் அவனும் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, அவனும் பெரிய ஓநாய் வஞ்சகன்.
அந்தி கிறிஸ்து என்று வேதம் கூறுகிறது. உம் நீ ரோமன் கத்தோலிக்கத்தை பேசாக வைத்துக் கொண்டு மத்தவன கள்ள தீர்க்கதரிசி என்று எச்சரித்தால் நீ மிகப்பெரிய கள்ள தீர்க்கதரிசி. அப்படி என்றால் ஒரு ஒருத்தன் ஒரு ஊழியக்காரன் கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்க வேண்டும் என்றால் அவன் யாரை பேசாக வைத்து எச்சரிக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை பேசாக வைத்துக் கொண்டுதான் மத்தவன் கள்ள தீர்க்கதரிசி என்று எச்சரிக்க வேண்டும். அப்படி எச்சரிக்கிறவன் தான் கிறிஸ்துவினுடையவன். அதை விசுவாசிகளை தெளிவாக வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறார்கள், ஆனால் இவர்களெல்லாம் நல்ல தீர்க்கதரிசி என்று அர்த்தம் கிடையாது. மிகவும் ஜாக்கிரதை. அதுதான் வேதம் திட்டத்தை திட்டமும் தெளிவுமாக போதித்துக் கொண்டிருக்கிறது. பவுல் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார், கிறிஸ்து தான் எல்லாமே. பவுல் விலகிட்டார், பேதுரு விலகிட்டார், எல்லா ஆகமங்களும் சொல்லுகிறது கிறிஸ்து தான் என்று. ஆகையால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறார் என்பதை நீங்கள் ஆராய்ந்து கொண்டு நீங்கள் நீங்கள் இயேசு கிறிஸ்து நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு பரிசுத்தாவியை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படி நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள். நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது. அதுதான் வேதம் கூறுகிறது. எந்த மனுஷனுக்கும் நீங்க அடிமை கிடையாது. கிறிஸ்து உங்களுக்கு வந்திருப்பான், அவர் தான் உங்களுடைய த தகப்பன். அதுதான் உங்களுடைய மறுபிறப்பு. நீங்கள் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறக்கிறீர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களுடைய தகப்பன் ஆகிறார், நீங்கள் அவருடைய பிள்ளைகள் ஆகிறீர்கள். அதைத்தான் வேத வசனம் முழுவதுமாக கூறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே என்று கூறுகிறது. அப்படின்னு யார் உங்கள் தகப்பன்? கடவுள் தான் உங்கள் தகப்பன். இந்த விஜயோ இல்ல இந்த ஜான் ஜெபராஜோ இவங்கெல்லாம் பெரிய ஒரு ஆளு நீங்க என்ன பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா இவங்க எல்லாருமே உங்களை ஆக்கினைக்குள்ளாக தான் நடத்துவார்கள். இல்ல சீமானோ இல்ல யாருனாலும் சரி, இந்த ராஜாவாக வந்து கொண்டிருக்கிறவர்கள் இவர் அத்தனை பேரும் ஆக்கினைக்குள்ளாக தான் உங்களை நடத்துவார்கள் என்று வேத வசனம் ஆதாரமாகவே கூறிவிட்டது. ஏனென்றால் இஸ்ரேல் ஜனத்தை எகிப்திலிருந்து கடவுள் மீட்டெடுத்து கூட்டு கொண்டு வருகிறார், கானானுக்கு நேராக கூட்டு கொண்டு வருகிறார். இவர்கள் எனக்கு எனக்கு ஒரு ராஜா வேணும் என்று தாவீது ராஜாவை கேட்கிறார்கள். தாவீது ராஜாவும் சாலோமோன் ராஜாவும் என்ன பண்ணுகிறார்? நேராக பாபிலோன் அடிமைத்தனத்துல கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து இவர்களுக்கு ராஜாவாக இருக்கும்போது கானானில் கொண்டு போய் விட்டார். இந்த தாவீது ராஜாவும் சாலமோன் ராஜாவும் என்ன பண்ணினார்கள்? நேரா பாபிலோனுக்கு நேராக கொண்டு விட்டு விட்டார்கள். ஆகையால் இந்த ராஜாக்கள், இந்த விஜய், இவர்கள் எல்லாம் எல்லாருமே உங்களை போய் நேரா அடிமைத்தனத்துக்கும் உங்களை அழிவுக்கு நேராகவும் கொண்டு போய் விட்டு விடுவார்கள். தயவு கூர்ந்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொண்டு எல்லா உன்னத ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். ஆமென்.